இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு புத்தி இருக்கா? உனக்கு கூறு இருக்கா அப்படின்னு கேட்கும். ஏன் இந்த மூளை அது அது காலத்தில் அதை அதை செய்யணும். 10 வயசில் அந்த பேசணும், 15 வயசில் அதுக்கு தக்கன பேசணும், 25 வயசில் அதுக்கு தக்கன பேசணும். அப்போ ஏன் தடுமாறுது? ஏன் தடுமாற்றம் வருது? சில நேரத்தில் ஏன் மறக்கு?
அது ஏதாவது ஒரு
சில நேரத்தில் எதுக்காக நமக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது மூளை? மூளையே வேலை செய்யலை, ஐயோ வல்ல நேத்தனை படுவோம். இந்த பிள்ளைகள் படிக்கும்போது பார்த்துருக்கேன், மண்டையில் குட்டி குட்டி படிப்பாங்க. ஏன் ஞாபகம் வர மாட்டேங்குது? ஏன் படிக்கிறது ஞாபகத்தில் இல்லை அப்படின்னா மூளைக்கு சரியான போசாக்கு இல்லை. இல்லைன்னா அந்த மூளை கடந்து என்ன செய்யும் தெரியுமா? ஐயோ ஏதோ கேட்குறாங்களே, நான் அதை சொல்லணுமே சொல்லணுமே, இந்த பிரெயின் என்ன செய்யும், ஏதாவது செய்தி கொடுக்கணுமே செய்தி கொடுக்கணுமே, இவன் எதையோ படிக்கிறாளே படிக்கிறாளே, அதை சொல்கிறதுக்கு என்னால் முடியல முடியலன்னு அந்த மூளை கடந்து அப்படியே போராடும். அதுக்கு வலி வந்துடும். வலி வந்து தலைவலி வந்துடும். தலைவலி அதுக்கு தான் வருது. தலைவலி வந்து ஐயோ தலை வலிக்கு தலை வலிக்கு. இப்போ யோசித்து யோசித்து அந்த மூளையில் இருக்கிற எல்லா தண்ணியும் குறைய ஆரம்பிச்சிருது. பிரெயினில் இருக்கிற தண்ணி இருக்கு பாருங்க, அதெல்லாம் உறிஞ்சி, ஏன்னா இது அதை எடுத்து தான் செயல்படுத்தணும், மூளை செயல்படுத்தணும். ரத்தம் ஓடிட்டு இருந்தால் தான் அந்த பேலன்ஸ் பண்ணி அது சொல்லும், நமக்கு கமாண்ட் கொடுக்கும். ஏன் இப்போ எழுந்துரு, தண்ணி குடி, தாகமாக இருக்கலாம் குடிச்சிக்கோ, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கோ, இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லும். சில நேரத்தில் தோணும் எனக்கு திடீர்னு இது சாப்பிடணும் போல் தோணுது, ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் தோணுது. அப்போ தோணுச்சுன்னா மூளை வந்து இப்போ சொல்லுது, உனக்கு இப்போ கொஞ்சம் குளிர்ந்ததா சாப்பிடுன்னு சொல்லுது. இன்றைக்கி எனக்கு நல்லா நல்லா சொல்லணும், நல்லா சாப்பிடணும்னு தோணுது, நல்லா கறி வச்சு சாப்பிடணும்னு தோணுது, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் தெரியுமா? அந்த மூளை சொல்லுது, இதை சாப்பிடு, இந்த நேரம் இது தேவை உனக்கு அப்படின்னு சொல்லுது. தண்ணி குடி அப்படின்னு சொல்லு. சில நேரத்தில் எனக்கு தண்ணி வேண்டாம், எதுவுமே வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், எனக்கு பேசாமல் விட்டுரு, தண்ணியாக குடிச்சிட்டு கிடக்கேன் அப்படிங்கும். அதுக்கு அப்போ தண்ணி தான் தேவை. ஏன் இத்தனைக்கு காரணம் யார்? நம்ம தான். நம்ம தானே. இத்தனைக்கு காரணம் யார்? நாம தான். இந்த மூளைக்கு வேண்டிய போசாக்க கொடுக்கறது இல்லை. அப்போ அங்கே சொல்றாரு, மனதின் அறையை கட்டி கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். மனதின் அறை என்றால் எங்கே இருக்குது? எத்தனை அறை இருக்குது? அந்த மூளை இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு இப்படி பின்னி பின்னி இப்படி கிடக்கும். நிறைய அறைகள் இருக்குது. இப்போ அந்த அறைக்குள்ளே உள்ளோண்டு ஒரு கம்ப்யூட்டர்லேயும் லேப்டாப்லேயும் நிறைய இதை வந்து நம்ம வந்து என்ன வைக்க முடியுது? சேமிப்பு வச்சுக்க முடியுது. என்ன சேவ் ஆகிடுது. நிறைய பதிவு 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 பண்ணி ஃபோனுக்குள்ளே நிறைய பதிவு பண்ணி வைக்கிறோம். இது மாதிரி நம்ம மனதுக்குள்ளே, இந்த மனசுக்குள்ளே என்ன வைக்கிறோம்? நிறைய சேர்த்து வைக்கிறோம். ஒரு 5 வயசில் நடந்தது அங்கே உள்ளே உட்காந்துருக்கும், ஒரு 15 வயசில் நடந்து உள்ளே உட்காந்துருக்கும், 25 வயசில் நடந்தது உள்ளே உட்காந்துருக்கும். இப்போ ஒவ்வொரு பக்கமாக இருக்குது, அது அங்கங்கே இருக்குது. அது நான் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு நிறைய இருக்குது பாருங்க, அங்கங்கே இருக்குது, கொச்ச கொச்சான்னு இருக்கா அப்படி அப்போ இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம், 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பேசிகிட்டு இருக்கணும் இங்கே. ஏன் ஆமாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, நான் அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி சொன்னீங்க அப்படின்னு நமக்கு வரும். அப்படின்னா அங்கே இருந்து மூளை கமாண்ட் கொடுக்கும். இப்போ அதை தேடிக்கிட்டு.